மத்திய மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளரும் நம் மண்ணின் மைந்தர் ஆவடி சட்டமன்ற உறுப்பினரும் சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழ் நலத்துறை அமைச்சர் சமத்துவ அண்ணன் எங்கள் பாசமிகு அண்ணன் ஆவடியார் அவர்கள் நம் அழைப்பினை ஏற்று மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தமிழ்நாடு கடையை திறப்பதற்கு வரி தந்திருக்கின்ற நம்முடைய.
திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காடு நகராட்சிக்குட்பட்ட எட்டாவது வார்டு ராஜாங்குப்பம் பகுதியில் ஆவடி சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பில் புதிய ரேஷன் கடை திறக்கப்பட்டது. இதனை அமைச்சர் ஆவடி சாமு நாசர் பங்கேற்று ரிப்பன் வெட்டி குத்து விளக்கு ஏற்றி திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்ததோடு அரிசி, சர்க்கரை, எண்ணெய் உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை எடை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பதினைந்தாவது வார்டில் மழைநீர் வடிகால்வாய் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருந்த நிலையில் ரூபாய் அறுபது லட்சம் மதிப்பில் புதிய மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணியினையும் பூஜை போட்டு அமைச்சர் துவங்கி வைத்தார். மொத்தமாக ரூபாய் தொண்ணூறு லட்சம் மதிப்பில் திட்டப்பணிகளை அமைச்சர் நாசர் தொடங்கி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் திருவேற்காடு நகரமன்ற தலைவர் மூர்த்தி, நகராட்சி ஆணையர் தட்சிணாமூர்த்தி, பொறியாளர் விஜயபாஸ்கர், கவுன்சிலர்கள் சங்கர், சுதாகர் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்பகுதி பெண்கள் கூறுகையில், தங்கள் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று இந்த ரேஷன் கடை இங்கு அமைத்துக் கொடுத்த தமிழக முதல்வருக்கும் அமைச்சர் நாசர் மற்றும் நகர்மன்ற தலைவர் மூர்த்தி ஆகியோருக்கும் தங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
தமிழ்நாடு பொருளாதாரத்திலையும் ஜிஎஸ்டி அனைத்திலையும் முதல் இடத்துல வந்து அது பெரிய விஷயம். இன்னும் சொல்ல போனால் நம்மளுக்கு மாநில மா ஒன்றிய அரசு பார்த்தீங்கன்னா நமக்கு நிதியே தரல. நம்முடைய வரி பணம், உங்களுடைய வரி பணம், உங்களுடைய வரி பணம், சோப்பு வாங்குறோம், பவுடர் வாங்குறோம், பேஸ்ட் வாங்குறோம். அதே மாதிரி ஒவ்வொரு பொருளும் வாங்குறதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி. நம்ம பெண்கள் தலையில வச்சிருக்கிற இந்த குங்குமத்துக்கு கூட ஜிஎஸ்டி பதினெட்டு பெர்சன்ட். நம்ம மாண்புமிகு ஒன்றிய முதல்வர் இருக்க பிரதமராக இருக்கக்கூடிய நம்ம மோடி அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா அவர் ஊர்ல அவங்களுக்கு அந்த வலையடி வழியா செய்யக்கூடிய தொழில் எதுனாக்கா தங்கம், வைரம், வைடூரியம், மாணிக்கம், இந்த மாதிரி தொழில் தான் அவங்க செய்யறாங்க குஜராத்ல. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் சொல்ல போனா தங்கம் என்ன ரேட்டு, வைரம் என்ன ரேட்டு, வைடூரியம் என்ன ரேட்டு, அதெல்லாம் மூணு பெர்சன்ட் தான் வரி. ஆனா நம்ம பெண்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த பட்டை, குங்குமம், திருநூறுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பெர்சன்ட் வரி. ஆக அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமர் எப்படி எப்படிலாம் அவங்க பகுதியை காப்பாற்றணுமோ, நம்ம பகுதியை சீரழிக்கணுமோ அந்த அளவுக்கு இந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை புறக்கணிச்சு நமக்கு தர வேண்டிய கல்வி நிதி கூட ரெண்டாயிரம் கோடியை தரல. நம்ம பிள்ளைகளுக்கு ரெண்டாயிரம், அந்த ரெண்டாயிரம் கோடி தரணும்னா அவர் என்ன சொல்றாருன்னா, மும்மொழி கொள்கையை நாங்கள் கொண்டாந்து தரோம், நீ கையெழுத்து போடுங்கன்றார். அந்த மும்மொழி கொள்கை எதுனாக்கா நமக்கு ஒட்டுமொத்தம் நமக்கு தேவை இருமொழி கொள்கை. ஒண்ணு, உலக அளவு நமக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய மொழி ஆங்கிலம், அடுத்து நமக்கு தேவையான மொழி தமிழ் மொழி. ஆனா அவர் என்ன பண்றாருன்னா மும்மொழி கொள்கையை கொண்டாந்தார். மும்மொழி கொள்கையை கொண்டாந்ததுடைய விளைவு மகாராஷ்டிரா மராத்தி இழந்துட்டான், பீகார்ல பீகார் இழந்துட்டான், இவரு மாநிலமா இருக்கின்ற குஜராத் குஜராத் மொழி இழந்துட்டான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் இன்றைக்கு வந்து அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ராஜஸ்தான்ல பார்த்தா ராய் ராஜஸ்தான் இழந்துட்டான். ஆக அந்தந்த மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா தாய்மொழி தாய்மொழி மொழியை இழந்தவன் குடி இழந்தது சமம். ஆக இன்றைக்கு அவங்க புதுமையை அன்னைக்கு நுழைய பார்க்குறாங்க எங்க தமிழகத்துல. ஆக திராவிட மாடல் ஆட்சி இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை அமுல்படுத்த விடமாட்டேன் என்று சொல்லி ரெண்டாயிரம் கோடி தரேன் எனக்கு நீ கையெழுத்து போடு, எதுல மும்மொழி திட்டத்தின் ஒண்ணு இது போன்ற வரலாற்று பிழையை நான் செய்ய மாட்டேன், வருங்காலத்தில் என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து அப்படி நான் செய்து நான் உங்களுக்கு கையெழுத்து போட்டு வரலாற்று பிழை செய்து அதில் நான் கையெழுத்து போட்டு உங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி தரேன், நீங்க பத்தாயிரம் கோடி கொடுத்தா எனக்கு தேவையில்லை, என் சொந்த காலில் நிற்க முடியும்னு சொன்னதான் நம்ம தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லை, ஒரு ரெண்டாயிரம் கோடி உங்களுக்கு தேவையில்லை, நாலாயிரம் கோடி தரணும். எதுக்கு நான் நூறு நாள் வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் கோடி, அதுவும் தேவையில்லை, தரமாட்டேங்கிறாங்க. ஆக இன்றைய தினம் ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுகிறதோ நம்ம இன்றைய தினம் வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் அதையெல்லாம் மீறி இன்னைக்கு இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா தலை சிறந்த மாநிலமாக நம்ம தமிழகத்தை இன்றைய தினம் நாளொரு மணியும் பொழுதுமாக சிற்பி போல செதுக்கி கொண்டிருக்கின்றார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து என் பேர் சரண்யா, ராஜாங்குப்பத்துலேருந்து வரேன், எட்டாவது வார்டுலேருந்து. நாங்கள் வந்து அஹ், ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா ரேஷன் கடைக்கு போனோம்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் தான் வந்து பள்ளிக்குப்பம் போய் வாங்கிட்டு வருவோம். இதனால வயசானவங்க எல்லாரும் வந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஸோ இந்த இதை வந்து நாங்கள் ஒரு கோரிக்கையாக எடுத்துட்டு போய் அமைச்சர்கிட்டயும், அமைச்சர் அண்ணா நாசர் அண்ணா கிட்டயும், அஹ், நம்ம நகரமன்ற தலைவர் அஹ், திரு எண்ணிக்கை அண்ணா மூர்த்தி கிட்டயும் நாங்கள் வந்து கோரிக்கை வச்சோம். அதை இவ்வளவு சீக்கிரம் விரைவில் இந்த கோரிக்கையை ஏற்று எங்களுக்கு வந்து நல்ல ஒரு கடை அஹ், கிட்ட வச்சு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப கிட்ட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதனால வந்து எல்லா மகளிருங்களுக்கும் வந்து ஒரு அஹ், நல்லதா இருக்கும் எங்களுக்கு. ஸோ கிட்ட இருக்கிறதுனால வயசானவங்க கூட வந்து நடந்து வந்து வாங்கிட்டு போற அளவுக்கு ஒரு நன்மை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதனால எல்லாருக்கும் இந்த ஊர் சார்பா எல்லாருக்குமே நாங்க வந்து நன்றி சொல்லி சொல்லிக்கிறோம்.
என் பேர் வந்து எஸ் சமுதவல்லி. நான் இங்க எட்டாவது வார்டு திருவேற்காடு நகரம் தொகுதியில வசிக்கும் ராஜாங்குப்பத்துல பகுதியில வசிச்சுட்டு இருக்கோம். எங்க வீட்டுக்கிட்ட வந்து ஒரு பல வருஷமாவே இங்க வந்து ரேஷன் கடை இல்லாம ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி போய் பள்ளிக்குப்பம் இடத்துல நாங்க வாங்கிட்டு இருந்தோம். தண்ணிலாம் வந்தா ரொம்ப கஷ்டம், பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அங்க போயிட்டு வாங்குற மாதிரி இருந்தது. இப்ப வந்து நாங்க குடும்ப தலைவியா இருந்தாலும் நாங்க வேலைக்கு போறோம், இருந்தாலும் பக்கம் இருக்கிறதுனால பசங்க வந்து வாங்கிக்கிறாங்க, என் குடும்பத்துல இருக்கவங்க யாராவது வந்து வாங்கிக்கிறாங்க அப்படின்னும் போது எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. இந்த ஏற் முன்னேற்பாட்டை பண்ணி கொடுத்த திரு நாசர், அமைச்சர் நாசர் அண்ணன் அவர்களுக்கும் எங்களோட எட்டாவது வார்டு நகரமன்ற தலைவர் என் இ கே மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதனால வந்து எங்களுக்கு ரொம்ப ஆயிரம் குடும்ப கிட்ட நாங்க பயன்பெற மாதிரி இருக்கு. இதனால நாங்க பக்கமே இருக்கிறதுனால எப்ப நினைச்சாலுமே நாங்க வந்து வாங்கிக்கிற மாதிரி ரொம்ப உதவியா இருக்கு. ரொம்ப நன்றி.
என் என் பேர் லதா. எங்கள் அம் நாங்கள்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.